பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய கட்டளையை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அதுதான் இன்றைக்கு மன்னாவாக இருக்கிறது. நான் பாஸ்டர் ஆல்வின் வினோத், நல்ல மேய்ப்பன் மிஷன் சபையின் போதகராக இருக்கின்றேன். அதிக நாட்களாக நாம் மேய்ப்பன் இன்றைய மன்னாவை பதிவிடவில்லை. இன்றைய நாளிலிருந்து தொடர்ந்து பதிவிடு பதிவிடலாம் என்று இருக்கிறேன். நீங்களும் அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்றைய மன்னா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். நாம் இந்த நீ நீதிமொழிகள் ஒன்று ஏழு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அதை மட்டும் நாம் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம், தியானிக்க ஆரம்பிப்போம். இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது மிகவும் நம்முடைய சந்ததியிலே மிகவும் குறைவாக இருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கு பயப்படுதல் மிகவும் குறைவு. இன்றைய உள்ள இளைய சந்ததியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயந்தாதான் நாம் ஞானத்தின் ஆரம்பத்தை பார்க்க முடியும். நீங்கள் படத்தில் பார்ப்பது போல ஒரு பட்டாம்பூச்சி எவ்வளவு அழகிய ஒரு நிறங்களுடையதாக இருக்கிறது பாருங்கள். ஆண்டவர் இவைகளெல்லாம் படைச்சிருக்கிறாரு பாருங்கள். தன்னுடைய ஞானத்தின்படி படைச்சிருக்கிறார். ஒவ்வொரு பூவையும் ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு பாருங்கள். ஒரு பூவுக்கு பூ ஒரு ஒவ்வொரு எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது பாருங்கள், எவ்வளவு நிறங்கள் இருக்கிறது பாருங்கள் இயற்கையில். பிரியமானவர்களே, இதெல்லாம் கர்த்தருடைய கரத்தினால் உண்டாக்கப்பட்டவைகள். அப்படிப்பட்ட ஞானத்தை நமக்கு வச்சிருக்கிறாரு. இந்த மாலையிலே அந்த மறைகிற இந்த சூரியன், காற்று, இவைகளெல்லாம் ஆண்டவர் தன்னுடைய ஞானத்தினாலே படைச்சிருக்கிறாரு. அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா கர்த்தருக்கு பயப்பட்டாதான் அந்த ஞானத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க முடியும். இப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறோமா? எது எதிலெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறதில்ல நம்ம கோட்டை விட்டுருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த நாளில், இந்த மார்ச் எட்டாம் தேதியில் நமக்கு ஞானம் அவசியமாக இருக்கிறது. ஐயோ, ஞானம் இல்லாமல் அதை பேசிட்டேனே, செஞ்சிட்டேனேன்னு எத்தனை முறை நாம் வேதனைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த கர்த்தருடைய கட்டளையை நாம் இன்றைக்கு கடைபிடிப்போம். கர்த்தருக்கு பயப்படுதல். நீ அப்போ நீதிமொழிகள் ஒன்று எழுந்த நீதிமொழிகளை எழுதின சாலமோன் ராஜா ஆரம்பத்தில் கர்த்தருக்கு பயந்து நடந்தார். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த தாவரத்திலேருந்து மிருகங்கள்லேருந்து எத்தனையோ காரியங்களை அவர் சொல்லி கொடுத்தார். அது எல்லா நீதிமொழிகளையும் சொன்ன சோரில் இருக்கிற அந்த பாசியிலிருந்து எவ்வளவோ வரை மிருகங்களை குறித்து, பறவைகளை குறித்து எத்தனையோ நீதிமொழிகளையும் அவருடைய ஞானத்தை கேட்கிறதற்கு தேசா தேசங்களிலிருந்து ஜனங்கள் வருவார்கள். அப்படிப்பட்டவர் கர்த்தரை மறந்து கர்த்தரை பயப்படுவதை விட்டுவிட்டு விக்கிரகாராதனை செய்ய ஆரம்பித்தது நிமித்தம் அவருடைய ஞானமெல்லாம் கெட்டுப்போனது.
சாலமோன் ஞானி தான் இதெல்லாம் எழுதினார். கர்த்தருக்கு பயப்படுறதை விட்டு விட்டு கர்த்தருடைய ஆலயத்துக்கு எதிராகவே பல விக்கிரக விக்கிரக கோயில்கள் எல்லாம் அவர் கட்டி இந்த சீயோன் மலையிலேயே அசுத்தப்படுத்தி அவரை விட்டு ஆண்டவர் விலகி போக வேண்டியதாக இருந்தது. இப்போ கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். ஞானத்தின் ஆரம்பம். அப்போது ஞானம் என்பது ஒரு கோட்டையாகவும் கர்த்தருக்கு பயப்படுதல் ஒரு வாசலாகவும் இருக்கிறது. அப்போ அந்த வாசலுக்குள்ளே நுழையுங்க. அப்போ ஞானம் வேணும்னா ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு ஒரு வாசல், அதுக்கு என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுறது தான் அதில் ஆரம்பம். ஞானத்தின் நுழைவாயில் கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயப்பட பயப்பட உங்களுக்கு ஞானம், அறிவு, புத்தி எல்லாம் செயல்பட ஆரம்பிக்கும். எனவே இந்த நாளிலே நீங்கள் கர்த்தருக்கு பயப்பட ஆரம்பிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.